அதாவது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி எண்பத்தொம்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினெட்டு இரநூத்தி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி இருபத்தி இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி நாற்பத்தொன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு இரநூத்தி அறுபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு. நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பது. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்தொம்பது முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எழுநூற்றி எண்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பது முந்நூற்றி இருபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி ஐம்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். ஐநூற்றி பதினேழு அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஐநூற்றி பதினேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினொன்று முந்நூற்றி பதிமூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினொன்று. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும். ஐநூற்றி பத்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாலு முந்நூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாலு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு. ஏழாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபது அறுநூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபது. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ த பி சி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி பன்னெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பன்னெண்டு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் நூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு எண்பத்தொம்போது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது நிர்மல் நிர்மல் மு முந்நூற்றி எண்பதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஆ ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு. அடுத்தது மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அதாவது மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்து நாலு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ பி போர்டில் வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பது நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் ஆயிடுச்சு நண்பா. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து பதினெட்டு நாள் ஆயிடுச்சு. அதாவது மாதத்தில் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து பத்து நாள் ஆச்சு. ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்றாம் நம்பர். அதாவது ஒன்று ஜீரோ ஒன்று இன்றைக்கான வின்னிங் நம்பர். அது அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர்கள் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதாவது ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் தரலாம், இல்லைன்னா மூணு நம்பரும் தரலான்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி மூணு நம்பருமே கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இல்லை பன்னெண்டு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா பதினாறு இல்லை பதினேழாக போகிற நிலமையில இருந்துச்சு ஜீரோ. இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வின் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. பதினாறு இல்லை பதினேழாக போகிற நிலமையில இருந்துச்சு. இன்றைக்கி தான் சி போர்டில் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் மூணாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குது. ஒன் ஒன்பதாம் நம்பர் மூணு ஒன்பது. பி போர்டில் பார்த்தோம்னா அடுத்தது ஒன்பதாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சு அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வந்திருக்கு நண்பா. மறுபடியும் ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு டைம் வரலாம், இல்லைன்னா மூணு நம்பருமே வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.